டெவலப்மெண்ட் பண்றதுக்காக அது பிளான் பண்ணி கிராண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிராண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் எப்படி இண்டஸ்ட்ரீஸ் வரும்? இதுக்கு முன்னால இங்க ஊர்ல இருக்கிற யாரு மக்களை கஷ்டத்தை பத்தி பேசினா, சட்டசபையில பேசினா அவரு எதுவுமே இன்ஃபர்மேஷன் கொடுக்கல கவர்மெண்ட்டுக்கு. யார் கொடுக்கல எனக்கு தெரியாது. ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் பவருக்கு வந்த பத்து மாசத்துல thousand acres thousand acres land industries டவுன்ஷிப்க்கு reserve பண்ணி அந்த லேண்டு கேடிபிக்கு டெவலப்மெண்ட் பண்றதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அதுல என்ன வரும்? இண்டஸ்ட்ரீஸே வரும். வேற எதுக்கு ரிசர்வ் பண்ணல? Nine hundred and ninety three acres வேற எதுக்கு ரிசர்வ் பண்ணல? இண்டஸ்ட்ரீஸ்க்கு. இந்த லேண்டு நெஹ்ரு காலத்துல நெஹ்ரு இந்திரா காந்தி கேஜிஎஃப் வந்தாங்க மைண்ட் ஃபுல்லா பார்க்கறதுக்காக. அந்த டைம்ல கிஃப்ட் கொடுத்தா டூ தௌசண்ட் ஏக்கர்ஸ் லேண்ட்ல இது யூட்டிலைஸ் ஆகாத இருக்கிற லேண்டு இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்கிறோம் நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் லேண்ட். இதுக்கு பணம் கொடுக்குற அவசியத்தை இல்லை. ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்தா இப்போ எங்க ஊர்ல இருந்தா விஸ்டன் கம்பெனிக்கு, ஓல்வா கம்பெனிக்கு, ஹோண்டா கம்பெனிக்கு மக்கள் படிச்சிருக்கிற மக்கள் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அங்க பஸ் வந்து பிக்கப் பண்றது. அந்த மாதிரி நாளைக்கு நாலு நாளைக்கு வரும் காலத்துக்கு கேஜிஎஃப்க்கு ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் மக்கள் வேலைக்காகி இங்க வருவாங்க. ஒரு ஒரு நாள் வரும். இங்க கோல்டு இருக்குதோ இல்லையோ தெரியாதம்மா மைன்ஸ் உள்ள. ஆனா இங்க வர மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக கண்டிப்பா இங்க ஒரு ரிசோர்சஸ் இருக்குது. அது என்ன resources? Thousand acres government reserve பண்ணிருக்காங்க. அந்த லேண்டை ரிசர்வ் பண்ணிருக்காங்க. இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, நேஷ்னல் கம்பெனிஸும் இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ். ஒரே ஒரு விஸ்டன் கம்பெனி கோலார்ல கிட்ட கிட்ட விஸ்டன் கம்பெனி நீங்க பார்த்துருக்கீங்க. எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. எவ்வளோ? Eight thousand crores. State கவர்மெண்ட்டே ஒரு கம்பெனிக்கு twenty acres, twenty five acres, fifty acres கொடுத்தா நீங்கள் யோசனை பண்ணுங்க. ஒரு கம்பெனி ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு ஹண்ட்ரட் கம்பெனிஸ் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்? இவனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா ஊர் டெவலப் ஆகுறதா இல்லையா? கம்பெனிஸ் வந்தால் ஊர் டெவலப் ஆகுறதா இல்லையா? கம்பெனிஸ் வந்தால் ஒரு பெயிண்ட் பண்ணுறவங்களுக்கு, எலக்ட்ரீஷியனுக்கு, கார்பெண்டருக்கு, படிச்சிருக்கிற ஐடிஐ டிப்ளமோ கிராஜுவேட்ஸ்க்கு வேலை வருதா இல்லையா? நீங்க யோசனை பண்ணுங்க. ஆ ஒரு ஐம்பது கம்பெனி வந்தா உங்களுக்கு வராதா? உங்களுக்கு வேலை வராதா?
வரும். எல்லா எல்லாருக்குமே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதனால இந்த தௌசண்ட் ஏக்கர்ஸ் லேண்ட் ரிசர்வ் பண்ணிருக்கிறதுக்காக உங்களுக்காக நான் கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்றேன். மக்களுக்காக ஐம்பது வருஷமா நாளைக்கு யாரும் பண்றதில்ல, இன்னைக்கு பண்ணிருக்கிறாங்க எங்க கவர்மெண்ட். நாளைக்கு ஒரு காலத்துல இன் யாரும் இந்த இந்த இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறது இல்லை. இந்த இது ஒரு நல்ல வேலை. அவர் எதுவுமே நல்லது பண்றது வேண்டாம், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்றதுக்காக ஒரு லேண்ட் ரிசர்வ் பண்ணிருக்காங்களே அதே போதும். இப்போ படிச்சிருக்கிற மக்கள் பெங்களூர்ல வேலை பண்றாங்க, ஒயிட் ஃபீல்ட்ல வேலை பண்றாங்க, வெளியூர்ல வேலை பண்றாங்க. நாளைக்கு எங்க வேலை பண்றாங்க? எங்க வேலை பண்றாங்க? ஆ கேஜிஎஃப்ல தான் வேலை பண்றாங்க. மார்னிங் வேலைக்கு போறாங்க, ஈவினிங் அப்பா அம்மா கூட வந்து இருக்கிறாங்க இல்லையா? இப்ப கூட அதுதான் பண்ணியிருக்காங்க. டெய்லி டிராவல் பண்றாங்க. பத்தாயிரம் பேர் டெய்லி டிராவல் பண்றாங்க. பத்து இருபதாயிரம் பேரு இன்டைரக்டா டிராவல் பண்றாங்க. மார்னிங் நாலு மணிக்கு போறாங்க, நைட்ல வாபஸ் வருவாங்களா இல்லையா? ஆனா யாரை பார்க்க முடியாது, பேச முடியாது. ஆனா ஒரே ஒரு சண்டே தான் அவருக்கு ஃப்ரீ. அப்படி அந்த அவ்வளோ இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா அவ்வளோ பாடுபட்டு இருக்கிறாங்க ஒரு ஃபேமிலி மெயின்டைன் பண்றதுக்காக, மக்களுக்காக, உங்களுக்காக இப்போ அவர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவ்வளோ பாடுபட்டு இருக்காங்க. அதனால அது மனசுல ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. வார்டில் விசிட் பண்ணும் போது மைனிங் ஏரியால யாருமே இருக்கிறது இல்லை, எல்லாம் தாளை போட்டு வச்சிருக்காங்க. யா எப்பவுமே நான் பார்த்தா வெளியூர்ல வேலை பண்றாங்க, ஒயிட் ஃபீல்ட்ல வேலை பண்றாங்க, ஹாஸ்பிட்டல்ல வேலை பண்றாங்க. நிறைய பேர் more than two thousand nurses Manipal ஹாஸ்பிட்டல்ல, விக்ரம் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் வேலை பண்றாங்க. நான் பார்த்தா யாரன்னா பேஷண்ட் பார்க்கறதுக்கு போட்டேன் இல்லை மேடம் நான் கேஜிஎஃப்லேருந்து தான் வந்திருக்கிறேன், ட்ராவல் பண்ணுறதுக்கு கஷ்டம் இருக்குது, இங்கேயே நாங்கள் ரூம் பண்ணி அஞ்சு நாள் அங்கே இருக்கிறேன், டூ டேஸ் நான் ஊருக்கு ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப குஷியாகுது, அவர் பார்த்தா ரொம்ப குஷியாகுது. கேஜிஎஃப்ல இருந்த மக்கள் இங்கே வந்து வேலை பண்ணிருக்கிறோம். அதனால நாளைக்கோ நாலு நாளைக்கோ அந்த மக்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணோம். நான் ஒரு அம்மா, எனக்கு என் மக்களுக்கு எது தேவை இருக்குது, எது நல்லது பண்ணு, அதுதான் எனக்கு மனசுக்கு வருது. அதனால தான் நாங்கள் அந்த லேண்டு ரிசர்வ் பண்ணுறதுக்காக நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம். கவர்மெண்ட்டு என்ன ப்ராப்ளம் இருக்குதோ பார்த்து ஸ்டடி பண்ணி இப்போது thousand acres land industrial டவுன்ஷிப்போ integrated டவுன்ஷிப்காக reserve பண்ணியிருக்காங்க. நாளைக்கு எங்கே இருக்குது அந்த லேண்ட், எங்கே இருக்குது பார்த்துருக்குறீங்களா? தௌசண்ட் ஏக்கர்ஸ் லேண்ட் எங்கே இருக்குது பார்த்துருக்குறீங்களா? பெமெல் பார்த்துருக்குறீங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்குது பார்த்துருக்குறீங்களா? ஆர்டிஓ ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்குது, ஒரு அஞ்சு கோடி கிராண்ட்ல ஆர்டிஓ ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்குது. பெமெல் அக்கா பக்கத்துல இருக்கிற எல்லா லேண்டும் தௌசண்ட் ஏக்கர்ஸ் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் லேண்டு இப்போ இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் லேண்ட். யா இங்கே இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் வந்து இருக்குது? பெங்களூர் நிறைய டிராஃபிக் இருக்குது, பாப்புலேஷனு, பல்யூஷனு, டிராஃபிக் ஜாமு. அதனால கவர்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்தால் கேஜிஎஃப்க்கு அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. யா கேஜிஎஃப் வரும்? சென்னைக்கு கேஜிஎஃப் இப்போ கிட்ட தான் இருக்குது. டூ ஹவர்ஸ் இருந்தால் போதும். யா இன்னொரு ரோடு வந்திருக்குது, Bangalore to Chennai corridor road வந்திருக்குது. அதனால இது எதனா இண்டஸ்ட்ரீஸ் வந்தால் கேஜிஎஃப்க்கு அனுப்புங்க அப்படி சொல்லுவாங்க. ஏர்போர்ட் கூட பெங்களூர்லேருந்தா நாங்கள் சிவாஜி நகருக்கு போகிறதுக்கு ஒன் ஹவர் வேணும். பெங்களூர்லேருந்தா கே மெஜஸ்டிக்லேருந்தா கேஜிஎஃப் போகிறது, இது சிவாஜி நகருக்கு அதே டூ ஹவர்ஸ் உள்ள நாங்கள் கேஜிஎஃப் வர முடியும். மெஜஸ்டிக்லேருந்தா train train services, road services இருந்தால் நாங்கள் one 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 and half ஹவரில் நாங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஆமாவா இல்லையா? ஆ அதே ஒரு ஏரியாலேருந்தா இன்னொரு ஏரியாவுக்கு பெங்களூரில் போகணும், ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகுது டிராஃபிக் இருந்தால். அதனால இதெல்லாம் பார்த்து கவர்மெண்ட்க்கு கூட வேற இடத்துல லேண்ட் இல்லாமல் இங்கே தான் இருக்குது. இப்போ கவர்மெண்ட் கம்பெனி போட்டு கூட இங்கே வரணும், கேஜிஎஃப்கே வரணும். பணம் கொடுத்து வாங்கியிருக்கிற லேண்டை நாங்கள் இப்போ டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். யா மக்களுக்கு ஒரு பார்க் பண்ணி, ரோட் பண்ணி, தண்ணி வசதி, லைட் வசதி பண்ணி கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒரு ஃபைவ் க்ரோர்ஸ் அமௌண்ட் முனிசிபாலிட்டிக்கு என்ன கிராண்ட் வந்திருக்குதோ அந்த கிராண்ட் எல்லாம் அங்கே டெவலப்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம். ரோட்ஸு ப்ரைவேட்டாக சைட் எடுத்தால் யா ப்ரைவேட் சைட்டுக்கு நீங்கள் வாங்குறதுக்கு போகிறீங்க? லேஅவுட் பண்ணுறாங்க. இருந்தா அஞ்சு வருஷம் சிட்டிசன்ஷிப் இருந்தா சைட் ஃப்ரீயா கொடுக்கணும் நாங்க டிசைட் பண்ணிருக்கிறோம். கவர்மெண்ட்ல வாதம் பண்ணிருக்கிறோம். ஆனா நீங்க ஐம்பது வருஷமா இருக்கிறீங்க, ஐம்பது வருஷமா அப்பா காலத்துல இருந்தா தாத்தா காலத்துல இருந்தா நீங்க இங்க இருக்கிறீங்க. இங்க இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சைட் ஃப்ரீயா கொடுக்க கூடாது. ஒரு ஆஷ்ரயா ஸ்கீம் இருக்குது. யாருக்கு பிபிஎல் கார்டு இருக்கிறாங்க, யாருக்கு பிபிஎல் கார்டு பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கிற பிபிஎல் கார்டு இருக்குது, அதே ஒரு எலிஜிபிலிட்டி. அஞ்சு வருஷமா கேஜிஎஃப்ல இருக்கிறது அது ஒரு ஐடென்டிட்டி. வாடகை வீட்டுல இருக்கிறீங்களா அது ஒரு ஐடென்டிட்டி. என்ன வாடகை வீட்டுல இருக்கிறது ஒரு ஐடென்டிட்டி போதும். அஞ்சு வருஷமா கேஜிஎஃப்ல இருக்கிற ஒரு ஐடென்டிட்டி போதும். பிபிஎல் கார்டு போதும். இன்கம் கம்மி இருந்தா இந்த நாலு இருந்தா போதும் உங்களுக்கு சைட்டுக்கு எலிஜிபிலிட்டி வருது. வீட்டுல நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேருக்கு வருது இல்ல, ஒரு ஃபேமிலிக்கு ஒரே சைட். எவ்வளோ? ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃப்ரீயா சைட் கொடுக்கறது. சைட் கொடுக்கறத ஒரு நம்பர் அலாட்மெண்ட் பண்றதல்ல, பட்டா கூட கொடுக்கணும். அன்னைக்கு ஒரு ಹಬ್ಬ ಮಾಡೋದಕ್ಕೆ உங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்து நல்லா சாப்பாடெல்லாம் போட்டு நான் மினிஸ்டரா கூப்பிட்டு, இப்போ ஹெல்த் மினிஸ்டர் வந்திருக்கிறாங்க, அன்னைக்கு ஹவுசிங் மினிஸ்டரா கூப்பிட்டு அப்புறமா உங்களுக்கு சைட் அலாட்மெண்ட் பண்ணி அப்புறமா என்ன பண்ண முடியும்? ராஜீவ் காந்தி ஹவுசிங் போர்டு இருக்குது, அதுல கூட உங்களுக்கு கவர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குது வீடு கட்டுறதுக்கு. அதுல பாதி ஹெல்ப் ஆகணும் உங்களுக்கு. அந்த சப்போர்ட் நீங்க எடுத்து வீடு கட்டணும். ஒரு அம்மா தன் மக்களுக்கு சைட்லெஸ் அப்ளிகேஷன், யாருக்கு சைட் இல்லை அது கரெக்டாக ஃபில்அப் பண்ணுங்க, எதுவும் மிஸ்டேக் பண்ணாதே ஃபில்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கவர்மெண்ட்ல நாங்கள் ஐம்பது ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் லேண்டு உங்களுக்கு ரிசர்வ் பண்ணிருக்கிறோம் சைட்லெஸ் தாய்மார்களுக்காக. அது ஆஸ்திரேலியா ஸ்கீம்ல ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிற ப்ரொசீஜரும் கரெக்டாக இருந்தால் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த லேண்டை கூட நாங்கள் ஒரு டென் க்ரோர்ஸில் டெவலப்மெண்ட் பண்ணி கண்டிப்பாக எல்லாருக்குமே மைன்ஸ் ஏரியா இருக்கட்டும், நான் மைனிங் ஏரியா இருக்கட்டும், நீங்கள் எஸ்டிபிபி எம்ப்ளாயி இருந்தால், விஆர்எஸ் எம்ப்ளாயி இருந்தால், எக்ஸ் பிஜிஎம்எல் பெமெல் எதில் வேலை பண்ணியிருந்தா கூட உங்கள் வீட்டுக்காருக்கு, உங்கள் வீட்டு தலைவிக்கு, யா ஜென்ட்ஸ்க்கு சைட் கொடுக்கறதில்ல. ஆமாம், நாங்கெல்லாம் இது டிசிஷன் எடுத்திருக்கிறது, சைட்டும் கொடுக்கறதில்ல, வீடும் கொடுக்கறதில்ல, அது கவர்மெண்டோட டிசிஷன். இப்போ பார்த்தோம் நீங்கள் இப்படியே இருக்கிறீங்க, காலையில் பார்த்தோம், நைட்ல பார்த்தோம். ஆனால் ஜென்ட்ஸ் பற்றி பேசியிருந்தா தப்பாகிறது, நாங்கள் பேசக்கூடாது. ஆனால் கவர்மெண்ட்க்கு அது ஒரு பயம், அதனால அவருக்கு ஒரு சைட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது இல்லை, உங்க மேலே தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. வீடு கூட ಇದನ್ನೆಲ್ಲಾದ್ರೂ ನ್ಯೂಸ್ ಮಾಡಿ ನನ್ಗೆ ಅವಮಾನ ಮಾಡ್ಬಿಡ್ಬೇಕು தான் அலாட்மெண்ட் பண்றாங்க. சைட்டு வீடு கூட பட்டா கொடுத்தா ஒரு ஸ்லம் போர்டில் வீடு கட்டுறாங்க, அந்த பட்டா கூட உங்க உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அது பே இது இந்த சைட் உங்களுக்கு தான் அலாட்மெண்ட் பண்ணிருக்கிறது, எக்ஸ் ஒய் ஜெட் அப்படி ஒரு பேர் கொடுத்து உங்களுக்கு தான் பட்டா கொடுக்குறாங்க. வீடு கட்டும் போது கூட அதுதான் ப்ரொசீஜர். அவருக்கு பயம், ரொம்ப பயம். ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்னால வேலை பண்ணுறாங்க, டயர்டாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு மனசில் யாரான ஒரு ஃப்ரெண்டோ யாரோ துரோகம் பண்ணி அந்த சைட் வாங்கியிருந்தா உங்கள் பேரில் இருந்தால் எவ்வளோ கஷ்டம் வந்தால் வேண்டாம், நான் சைட் கொடுக்கறதில்ல, கடை வாங்கல, சைட் கொடுக்கறதில்ல, வீடு கொடுக்கறதில்ல, அதுதான் மைண்டில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படியே மனசுல வச்சு கவர்மெண்ட் எது ஃப்ரீயாக கொடுத்தா யாருக்கு கொடு கொடுக்குறாங்க? லேடிஸ் தான். லேடிஸ் தான் அந்த பேஷன்ஸ் இருக்குது, லேடிஸ் தான் ஃபேமிலி மெயின்டைன் பண்றாங்க. அவரு என்ன எதனா இருந்தா சம்பாதிச்சு வருவாங்க. ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ಅರ್ನ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸ್ಯಾಲ್ರೀಸ್ ಎಲ್ಲ ಮೇಂಟೈನ್ யார் பண்றீங்க? நீங்க தான், வீட்டு தலைவி தான். அந்த ஐடியா இனி யாருக்குமே வராது. காசு காப்பாத்துறது நீங்க தான், வீடு காப்பாத்துறது, மக்கள், உங்க குடும்பம், அதெல்லாம் கடவுள் உங்களுக்கு அந்த பேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால நாங்க எதே பண்ணிருந்தா கூட ஒரு அம்மாக்கு, ஒரு வீட்டு தலைவிக்கு, ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு கிரகலட்சுமிக்கு தான் நாங்கள் எல்லாம் சர்வீஸ் பண்ண முடியும். அதனால இது தப்பா நினைச்சிருது வேண்டாம். யா சைட்டு இனாகரேஷன் பண்றோம். எங்க ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்குது. எங்க இருக்குது? சிவில் ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்குது. எதனா ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சி வந்தா நெக்ஸ்ட் இந்திரா கேன்டீன். வேலைக்கு போனா ஃபுட் எவ்வளோ? மார்னிங் நாஸ்டா கூட அஞ்சு ரூபாய்.
லஞ்ச் கூட அஞ்சு ரூபாய். இங்கே டென் ருபீஸா பத்து ரூபாய் லஞ்ச், பத்து ரூபாய் நாஷ்டா, அஞ்சு ரூபாய். இங்கே இந்திரா கேன்டீன் வந்திருக்குது. பத்து நாளா இனாகிரேஷன் பண்றோம். இதெல்லாம் கூட நான் என் ஊருக்கு தேவை இருக்குது, எங்க ஊருக்கு பண்ணுங்க. நாங்க கவர்மெண்ட்ல ஃபைட் பண்றோம், ஆர்கியூ பண்றோம், ரிக்வெஸ்ட் பண்றோம். ரிக்வெஸ்ட் பண்ணி ಮಾತಾಡ್ತಾರೆ. ನಾನು ಹಳ್ಳಿಗೆ ಹೋದ್ರೆ ತೆಲುಗು ಮಾತಾಡ್ತೀನಿ. ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳ್ ಮಾತಾಡಿದ್ರೆ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಏನ್ ನಿಮ್ಗೆ? ಪ್ರಾಬ್ಲಮ್ ಏನು? ನಾನು ಅವ್ರಿಗೆ ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ಬೇಕಲ್ಲ. ನಾನು ಗೌರ್ಮೆಂಟ್ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದೆ ಅಂತ ನಾನು ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ದೆ ಹೋದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಹೇಗೆ ಅರ್ಥ ಆಗುತ್ತೆ? ಇನ್ನೋಸೆಂಟ್ ಪೀಪಲ್ ಅವರು. ಅವ್ರನ್ನ ನಂಬಿ ನಾನು ಬಂದಿದ್ದೀನಿ, ನನ್ನ ನಂಬಿ ಅವ್ರು ನನ್ಗೆ ಓಟ್ ಹಾಕಿದ್ದಾರೆ. ನಾನು ಅವ್ರಿಗೆ ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮೇಡಮ್ ತಮಿಳ್ ಮಾತಾಡ್ತಾರೆ, ಅವ್ ತಪ್ಪೇನು? ರೀಜನಲ್ ಲ್ಯಾಂಗ್ವೇಜಸ್ ನಾನು ಅವ್ರಿಗೆ ಕಮ್ಯುನಿಕೇಟ್ ಮಾಡಬೇಕು, ತಪ್ಪೇನೂ ಇಲ್ಲ. ಕನ್ನಡ ಗೊತ್ತಿದ್ರೆ ಕನ್ನಡನೇ ಮಾತಾಡ್ತಿದ್ದೆ. ಎಲ್ಲಿ ಕನ್ನಡ ಗೊತ್ತಾಗಲ್ಲ, ಅರ್ಥ ಆಗಲ್ಲ, ಅಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳ್ ಮಾತಾಡ್ಬೋದು. ನನ್ಗೆ ಆ ರೈಟ್ಸ್ ಇದೆ. ಕಮ್ಯುನಿಕೇಶನ್ ಸ್ಕಿಲ್ಸ್ ಅವೆಲ್ಲ ತಪ್ಪಂತ ಅಲ್ಲ. ಪ್ರೀತಿ ಅಭಿಮಾನ ಮನ್ಸಲ್ಲಿ ಇಟ್ಕೋಬೇಕು, ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ಬೇಕು. ಅವ್ರು ಇನ್ನೋಸೆಂಟ್ ಪೀಪಲ್ ರೀ ಅವರೆಲ್ಲ, ತಪ್ಪೇನು ಮಾತಾಡಿದ್ರೆ. Thank you. ನೀವು பண்றாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இண்டிவிஜுவலா ப்ராப்ளம்ஸ் வந்தா நீங்க அவர்கிட்ட நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ண முடியும். ஆமாவா இல்லையா? ஆ எல்லாம் இப்போ உங்க கவுன்சிலர் மூலமா நீங்க கான்டாக்ட் பண்றீங்க. எதனா டைம் இருந்தா கமிஷனர் ஒரு வாட்டி பார்க்க முடியும், ஏடபிள்யூ பார்க்க முடியும். எப்போ நீங்க லேஅவுட் வேலை எல்லாம் கம்ப்ளீட் பண்றீங்க, ஹேண்ட் ஓவர் பண்றீங்க, அப்படி எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அவர் ஃபுட் இன்ஸ்பெக்டர், அவர் பெஸ்காம் ஆஃபீஸர், ஆஸ்திரேலியா அப்ளிகேஷன் லாஸ்ட்ல இருக்கிறாங்க, அவர் கரெக்டா பாத்துக்குங்க, அவரை கரெக்டா பாத்துக்குங்க. எது சசி இவர் கரெக்டா பாத்துக்குங்க. இப்போ அப்ளிகேஷன் எல்லாம் முன்சிபாலிட்டியில நீங்க வாபஸ் கொடுக்கணும், ஃபில்அப் பண்ணி அவரை பாத்துக்குங்க கரெக்டா. எதனா ஜோர் பண்ணிருந்தா, டிமாண்ட் பண்ணிருந்தா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்ளிகேஷன் ஃப்ரீ, சைட்டு ஃப்ரீ. வீடு கட்டும் போது கவர்மெண்ட் கொடுக்குற பெனிஃபிட் எடுத்து நீங்க கொஞ்சம் கடை வாங்கிட்டு தான் வீடு கட்டணும். அது ஃப்ரீ இல்லை, அது நான் பை சொல்றது இல்லை. சைட் ஃப்ரீ, எங்குமே நீங்க பத்து ரூபாய் இல்ல, பத்து ரூபாய் செலவு பண்ணக்கூடாது. அப்ளிகேஷன் ஃப்ரீ, சைட் கூட ஃப்ரீ, பட்டா கூட ஃப்ரீயா வருது. இப்படியே ப்ரோக்ராம் பண்ணி மினிஸ்டரா கூப்பிட்டு நாங்க ப்ரோக்ராம் பண்றோம், உங்களுக்கு அலாட்மெண்ட் பண்றோம். ஹாப்பியா? எல்லாருக்கும் நன்றி சொல்லி எல்லாம் இன்ட்ரடியூஸ் ಮಾಡ್ತೀನಿ.
நம்ம மேடம் அவர்களுக்கும் வணக்கம். இங்கே நீங்கள் தாய்மார்கள்லாம் வந்து அதிகமாக கூடியிருக்கீங்க. இன்றைக்கி வந்து மேடம் வந்து உங்களை தேடி வந்திருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன செஞ்சுக்கிறாங்க எல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும். எல்லாம் உம்முன்னு உக்காந்துக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, உம்முன்னு உக்காந்துக்கிறீங்க. அஞ்சு கேஜி அரிசி காசு வருது, கரண்ட்டு ஃப்ரீ, அந்த மாதிரி எல்லாம் பண்ணது யாருமா? யாரு மேடம் பண்ணாங்க இல்லையா? நீங்க உம்முன்னு உட்காந்து எப்படி சந்தோஷமா அந்த கேரண்டி அஞ்சு பண்ணிருக்காங்களா? பண்ணிட்டு நம்ம பண்ணிட்டோன்னு சும்மா இருக்காத. இன்னைக்கு வந்து அப்புறம் அரிசி கம்மியாக கிடைக்குது, இன்னும் ஒரு அஞ்சு கேஜி அரிசி கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாத்திரம் இல்லை, கர்நாடகா பூராவும் அவங்க தான் அஞ்சு கேஜி அரிசிக்கு காசு கொடுக்கறது ரெக்கமெண்ட் பண்ணாங்க. கரண்ட் பில்லு இன்னைக்கு கட்டலன்னா நாளைக்கு கட்டு, கரெக்டா? அதனால வந்து தாய்மார்களுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படணும்னு உங்களுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. உங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் கர்நாடகா பூ பூராவும் அந்த கமிட்டியில வந்து யார் யாருக்கு போயிட்டு எந்தெந்த ஸ்கீம் பண்ணா ஒரு குடும்பத்துக்கு உதவியா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணது யாரு? மேடம். சாயங்காலம் ஆறரை மணிக்கு நீங்க டிவி ஸ்டார்ட் பண்ணாக்கா பத்தரை மணிக்கு ஆஃப் பண்றீங்க. சுந்தரி சீரியல்ல இருந்து, இனியா சீரியல்ல இருந்து, கண்ணான கண்ணில இருந்து எத்தனை சீரியல் பாக்குறீங்க? பதினோரு மணிக்கு ஆஃப் பண்றீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சிரிச்சா பத்தாது, மேடம் தான் இல்லையா? அதனால இப்போ யார் யாருக்கு கிடைக்கலையோ, ரேஷன் உங்களுக்கு யார் யாருக்கு வரல, ரெண்டாயிரம் ரூபாய் யார் யாருக்கு வரல, கரண்ட் ப்ராப்ளம் யார் யாருக்கு இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களை வீடு தேடி அதிகாரிகளெல்லாம் கூட்டின்னு வந்து இன்னைக்கு வந்து உங்க ஏரியாலேயே வந்திருக்காங்க. உங்க குறை தீர்க்கிறதுக்கோசரம் வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு கூட மேடம் மேல ரொம்ப கோவம். எல்லாம் லேடிஸ்க்கே பண்ணிட்டாங்க மேடம், ஜென்ஸுக்கு ஒண்ணுமே இல்லை. பஸ்ல போனா கூட இடம் கிடைக்கிறது இல்ல. சீட் நாங்க நின்று உக்காந்துக்கிறோம், நீங்க ஃப்ரீயா உக்காந்து போறீங்க. உண்மையா பொய்யா? என்ன இந்த மாதிரி நம்ம நம்ம எம்எல்ஏ மாத்திரம் இங்கேக்கு மாத்திரம் இல்லை, கர்நாடகா ஜனத்துக்கு ஏழை எளியருக்கெல்லாம் நல்லது பண்றதுக்கோசரம் பண்ணி உங்களை வீடு தேடி வந்திருக்காங்க. இந்த மாதிரி எம்எல்ஏ நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதிர்ஷ்டம் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா இங்க வந்து கேஜிஎஃப் காரங்க வந்து இங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். பெங்களூர் தடவின்னு நம்ம போயிருந்தோம். ஆனா பெங்களூருக்காரே வந்து தடவின்னு இந்த கேஜிஎஃப்க்கு வந்து ஒரு தொழிற்சாலை வந்துச்சுன்னா நம்மளை வெல்றவங்க யாரும் இல்லை. இந்த கேஜிஎஃப்க்கு வந்து பெரிய ஒரு பொக்கிஷமா ஒரு ஆயிரம் ஏக்கர் மேடம் எட்டுன்னு வந்திருக்காங்க. உங்களுக்கு எலெக்ஷன் டைம்ல சொல்லியிருக்கோம், எல்லா டைம்ல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உங்க ஏரியா பக்கத்துலேயே வந்து இப்போ சைட்டு சைட்டுனாக்கா சும்மா சாதாரண சைட் இல்லை. இந்த மாதிரி இப்போ ஸ்லம் போர்டுல எல்லாம் கட்டி கட்டி விட்டுறாங்க, அந்த மாதிரி கிடையாது. கேடிஎல் அப்ரூவ் வாங்கி லேஅவுட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க காலத்துக்கும் மேடம் மறக்காம மேடம் உடைய சேவை நீங்க பாராட்டணும்னு சொல்லி நான் அதிகம் பேச விரும்பல. ஒரு நாளைக்கு வந்து உங்களெல்லாம் சந்திச்சு பேசுறேன். நன்றி, வணக்கம்.